தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இவர் நம்ம பார்க்க போறவர் கொஞ்சம் வித்தியாசமான ஒரு ஆள் தான். ஏன் சொல்றேன் அப்படின்னா, பொதுவாக மக்களோடு வந்து தொடர்பு இருக்கவங்க தான் வந்து ட்ரெண்டிங்ல இருப்பாங்க அப்படின்னு சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் இந்த திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் மூன்று வருஷமா தலைமறைவான ஒரு நபர் ட்ரெண்டிங்லேயே இருக்காருன்னா அது இவர் தான். அப்படிப்பட்ட ஒரு நபர் குறித்து இன்னைக்கு நம்ம இந்த காணொலியில பார்க்க போறோம். ஏன்னா கடந்த ஆட்சியில பயங்கரமா வந்து வீரவசனங்கள்லாம் பேசி பாடல் வரிகள்லாம் வந்து செதுக்கி தள்ளினவர் தான் வந்து ஐயா கோவன் அவர்கள். மூடு டாஸ்மார்க் மூடு அப்படிங்கிற பாடல்கள்லாம் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். ஸோ இப்படிப்பட்ட ஒரு ஆளு மரக்கான சம்பவம், கள்ளக்குறிச்சி சம்பவம் தொடர்ச்சி நடந்துட்டு இருக்குது. இனி வரைக்குமே வந்து டாஸ்மார்க் அங்கங்க வீதிக்கு வீதி வந்து ஓடிக்கிட்டு இருக்குது. ஆனால் இது வரைக்கும் எங்கேயுமே வந்து தலையை காமிக்கல அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே விமர்சனம் பண்ணாங்க, எல்லாருமே வந்து பேசி தள்ளி விட்டாங்க. ஸோ இப்படிலாம் இருக்கையில் ரொம்ப நாட்களுக்கு பிறகு இன்றைய தினம் வந்து ஒரு இடத்துல வந்து பாடல் பாடியிருக்காருங்க. என்ன பாடல் அப்படின்னு கேட்டீங்கன்னா, போதையில்ல தமிழ்நாட்டை பார்க்க முடியுமா, திராவிட மாடல் சாராயத்தை ஒழிக்க முடியுமா அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து அந்த பாடலில் வரிகள்லாம் வருது, கவனிக்க முடிந்தது. ஸோ நேருக்கு நேராக திராவிட மாடலை பார்த்து கேள்விகளை எழுப்பியிருக்காரு. இதற்கான துணிச்சல் எங்கிருந்து வந்தது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம். ஏன்னா தொடர்ச்சியாக வந்து திமுக ஆதரவு நிலைப்பாடு எடுத்துட்டு இருந்த நபருக்கு இந்த மாதிரியான பாடல் வரிகள்லாம் வருது அப்படின்னா காரணம் அங்கே வந்து விசிகா பின்புலத்தில் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடிந்தது. விசிகா இந்த அளவுக்கு கொதித்து எழுந்திருக்கிறாங்களே அப்படிங்கிறத பார்க்கும் பொழுது உங்களுக்கே ஒரு சிறு சந்தேகம் இருந்திருக்கலாம். ஆமாங்க, கள்ளக்குறிச்சி சம்பவத்தில் விடுதலை சிறுத்தை கட்சி இது கொஞ்சம் தீவிரமாக வந்து கையில் எடுத்திருக்காங்க. பாதிக்கப்பட்ட அதிக நபர்கள் பட்டியல் சமூகத்தை சார்ந்த பல நபர்கள் அப்படிங்கிறதும் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். ஸோ இதையெல்லாம் கடந்து பொதுமக்கள் எல்லாருமே வந்து நல்ல ஒரு ஆரோக்கியமான சமுதாயத்தில் வாழணும் அப்படிங்கிற மனப்பான்மையிலே ஸோ இந்த ஒரு போராட்டத்தை முன்னெடுத்திருக்காங்க. அது வரவேற்கத்தக்க ஒரு விஷயம் தான். சென்னையில் இதற்கான ஒரு முன்னெடுப்பு, ஒரு போராட்டத்தை கூட ஆர்ப்பாட்டத்தை கூட வந்து முன்னெடுத்தார் ஐயா திருமாவளவன் அவர்கள். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். கடந்த மாதம் இருபத்தி நான்காம் தேதி நினைக்கிறேன், சரியாக நினைவில்லை. அன்றைய தினம் என்னாச்சு அப்படின்னா, இவர்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டதுங்க. யாரு திமுக கூட்டணி கட்சியில் இருக்கின்ற நபர்களுக்கே வந்து போராட்டம் பண்ண அனுமதி இல்லை அப்படின்னு சொல்லி தட்டி கழிச்சார்கள். அதை மீறி தடையை மீறி அவங்க வந்து போராட்டம் அப்படிங்கிறது நடத்தினாங்க. அதுக்கப்புறம் பார்க்குறோங்க, ஐயா திருமாவளவன் அவர்கள் பேசிய ஒரு காணொலி மிக வைரலாக ட்ரெண்ட் ஆகுது. அதே சமயத்தில் இணையதள பக்கங்களில் பார்க்கணும்னா நான் சங்கத்தமிழ் போன்றவர்கள்லாம் வந்து அனைத்து சேனல்லையும் உட்காந்து எதிர்த்து நின்றே பேசுறாங்க. இது மாதிரி மதுக்கு ஆதரவாக திமுக இருந்ததுன்னா பல இன்னல்களை சந்திக்க வேண்டிய நேரிடும் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து மிரட்டலுக்குரிய தோ தோணியில பேசியிருந்தாங்க. பார்க்க முடிந்தது. ஐயா திருமாவளவன் அவர்கள் பேசுனது தான் வந்து இங்கே ஹைலைட்டான ஒரு விஷயமா இருக்குது. அதாவது வருகின்ற செப்டம்பர் பதினேழாம் தேதி வந்து பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஐந்து லட்சத்திற்கும் மேற்பட்ட மகளிர்களை மட்டுமே வைத்து நாங்கள் வந்து மிகப்பெரிய ஒரு மது ஒழிப்பு மாநாடு அப்படிங்கிறது நடத்த போறோம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து பேசியிருக்காருங்க. ஸோ இதெல்லாம் வந்து திமுக கட்சிக்கு வந்து அச்சுறுத்தலை உண்டாக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. அதனால சிறுத்தைகளை சீண்டி பார்க்காதீர்கள் அப்படிங்கிறத அவங்க மறைமுகமாக காமிக்கிறாங்க. ஸோ நம்ம பொறுத்து இருந்தால் பார்க்கணும், இந்த கூட்டணி அப்படிங்கிறது திரும்ப நிரந்தரமா நீடிக்குமா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியில் வந்து நிற்குது. இந்த கூட்டணிகளை யாராலும் பிரிக்கவே முடியாது, அட்டை போல ஒட்டிட்டு இருக்காங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருக்க பட்சத்துல தான் எங்களை நீங்கள் சீண்டினால் பின்விளைவுகளை கடுமையாக இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் மாதிரி எச்சரிக்கிற மாதிரி தான் வந்து இன்றைய தினம் வந்து கோவன் அவர்களை அழைத்து வந்து இந்த மாதிரி வந்து மூன்று வருடங்கள் கழித்து வந்து பார்க்க முடிந்தது. ஐயாவுக்கு ரொம்ப வயசுலாம் இருக்குது, முடியெல்லாம் கொஞ்சம் மேலேயே ஏறி இருக்குது. ஸோ எனிவே வந்து பாடி இருக்கிறாங்க. இது குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல தெரிவிங்க. மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.